ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு ரீஸ்டோரிங் வீடியோ. இது ஒரு பெரிய amplifier. ஸோ ஆல்மோஸ்ட் ஒரு 1.5 ஃபீட் இருக்கும்னு நினைக்கிறேன். பட் நான் வாங்கினது ஃபுல்லாக டிஃப்ரெண்ட் தான். வாங்கினதில் வந்து இந்த மாதிரி ஒரு amplifier நான் வாங்கலை எப்பயுமே. Because இது வந்து ஒரு பவர் amplifier, ஓகேங்களா? 2N3055 transistor base, அஞ்சு transistor based. But இது வந்து ரொம்ப ஓல்டு மாடல். இதில் வந்து ப்ளூடூத் அந்த மாதிரி கிடையாது. பட் வந்து ரெண்டு மைக் கொடுக்குற மாதிரியும் அதாவது வந்து ஆம்ப்ளிஃபையருக்கு வந்து கொடுக்குற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. மைக் கனெக்ஷனுக்கும் தனியாக நம்ம வச்சு யூஸ் பண்ணுறதுக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம ஒரு இன்புட் கொடுக்குறோம், டிவியில் இன்புட் கொடுக்குறோம்னாக்கா அதுலேருந்து ஒரு மாதிரி பட்டன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல இதுதான். அதே போல் இதில் வந்து பட்டன்ஸ் எல்லாமே இருக்குது. Select, play, pause, previous, next எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கீழே வந்து யூஎஸ்பி கொடுத்துருக்காங்க. பட் ரஸ்ட் ஃபார்மாக இருக்குது. ஸோ கம்பெனி வந்து ஷான்சோனிக் SX 800ன்னு கொடுத்துருக்காங்க. பின்னாடி பார்த்தாக்கா ரெண்டு ஸ்பீக்கர், அதாவது 4 ஸ்பீக்கர் கனெக்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ 4 ஸ்பீக்கருக்கான அவுட் வந்து இருக்குது. பட் எல்லாமே டேமேஜாக இருக்குது. பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா 5 Transistor கொடுத்துருக்காங்க. 2N3055 transistor கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் நம்ம இன்றைக்கி வந்து ரீஸ்டோர் பண்ண போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனல் தான் ரீஸ்டோரிங் வீடியோ போடுவோம். அது மட்டும் இல்லாமல் எலக்ட்ரானிக் ப்ராடக்ட்ஸ் எங்கெங்கே நம்மளுக்கு கம்மியாக கிடைக்கும் அது சம்மந்தப்பட்ட டீட்டெயில்ஸும் ஷேர் பண்ணுவோம். ஸோ சேனல் பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, கேபினெட்டில் என்ன இருக்குதுன்னு பார்த்தோன்னாக்கா ஒரு டிரான்ஸ்ஃபார்மர், அப்புறம் வந்து இந்த டிரான்சிஸ்டருக்கான போர்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து ஆனால் இதில் ஃபுல் அண்ட் ஃபுல் டஸ்ட்டு தான். எல்லா இடமும் ஃபுல்லாக டஸ்ட்டாக தான் இருக்குது. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஒயரிங்கில் எந்த இஷ்யூஸுமே இல்லை. இந்த ரெண்டு ரெசிஸ்டர் மட்டும் கொஞ்சம் ரொம்ப பிளாக்காக இருக்குது. அது என்ன ரீசன் தெரியல. ரொம்ப யூஸ் பண்ணனால டேமேஜாக இருக்கான்னு தெரியல. டஸ்ட் ஆனால் டஸ்ட் எல்லா இடத்துலையுமே இருக்குது. ஸோ பேசிக்காக ஒர்க் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் வந்து நல்லா ப்ரெஷ் வச்சு க்ளீன் பண்ணிட்டேன். இருக்கிற எல்லா டஸ்ட்டும் வந்து க்ளீன் பண்ணி எடுக்கிறதுக்கு. ஏன்னா ஃபுல்லாக டஸ்ட்டாக இருந்தது, ஒர்க் பண்ணவே முடியல. ஒரு தும்மல் அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ நான் அதை நல்லா வந்து க்ளீன் பண்ணிக்கிட்டேன். இந்த amplifier வந்து பவர் கார்டு இல்லை. ஸோ பவர் கார்டு வந்து நான் தனியாக ஒன்று கனெக்ட் பண்ணிட்டேன் இருந்தது. அதுக்கப்புறம் கண்டினியூட்டி மோட் செக் பண்ணல. ஸோ எல்லாத்தையுமே கிளியராக செக் பண்ணிட்டேன். ஸோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. amplifier வரக்கூடிய இன்புட் லைனும் சரியாக இருந்தது, ஸ்விட்சும் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பவர் ஆன் பண்ணேன். பவர் ஆன் பண்ணோடனே பட் இண்டிகேட்டர் லைட் எரியல. ஆனால் யூஎஸ்பி போர்டுக்கான இன்புட் வந்துச்சு. எடுத்தோடனே ஆக்ஸ் கனெக்ஷன் காட்டுச்சு. ஸோ வேறு சரி எஃப்எம் செலக்ட் பண்ணி பார்க்கலாம் பார்த்தா எஃப்எம் செலக்ட் பண்ணிட்டேன். பட் வால்யூம் வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன், எந்த ஒரு சவுண்ட் நாய்ஸும் இல்லை. ஜஸ்ட் ஒரு ஹம்மிங் நாய்ஸ் மட்டும் தான் வந்துட்டு இருந்துச்சு. நான் இருக்கிற வீட்டில் வந்து எஃப்எம் வந்து உள்ளே கேட்காது. அதனால் நான் யூஎஸ்பி வந்து நான் கனெக்ட் பண்ணிக்கிட்டேன்.
யூஎஸ்பி சாக்கெட்லேருந்து ரஸ்ட்டு ஃபார்ம் ஆனதுனால யூஎஸ்பி சரியாக செலக்ட் ஆகாமல் உடனே எஃப்எம் கனெக்ட் ஆகி இந்த பஸ் சவுண்ட் வந்துச்சு. அதுக்கப்புறம் திருப்பி ட்ரை பண்ணதுலேருந்து எந்த பிரச்சனையுமே இல்லை. அதே போல் என்ன பண்ண பார்த்தீங்கன்னாக்கா, என்கிட்ட சிங்கிள் ஸ்பீக்கர் தானே கொடுத்துருக்கேன், பின்னாடி சாக்கெட்டும் டேமேஜ் இருக்குது. அதனால நான் என்ன பண்ண பார்த்தீங்கன்னாக்கா, பக்கத்தில் இன்னொரு லைன் இருக்குது. ஸோ அந்த லைன், அதாவது இதில் வந்து 2 அவுட்புட் தான் இருக்குது, பட் அதை 4 ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ செகண்ட் லைன்லேயும் கனெக்ட் பண்ணி பார்த்தேன். ஸோ கனெக்ட் பண்ணி பார்த்தப்போ அதுவும் நல்லாவே வந்துச்சு. வால்யூம் ஹை லோ பண்ணக்குள்ளே லைட்டாக கரகரப்பு இருந்தது. ஸோ நான் பீம் பண்ணுறப்ப வந்து பொட்டென்டோமீட்டர் வந்து மாற்றி பார்க்கலாம். ஏன்னா அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது. அதிகமாக யூஸ் பண்ணுற ஒரே கண்ட்ரோலர் பார்த்திங்கன்னா பொட்டென்டோமீட்டர் வால்யூம் கண்ட்ரோலர் தான். ஸோ அதை வந்து நம்ம வந்து மாற்றிக்கலாம். ஸோ நம்ம அதே மாதிரி ஒயரிங் வச்சு பண்ணிவிட்டு நம்மளுடைய ஸ்டாண்டில் வச்சு இதில் சால்வ் பண்ணி எடுத்தாச்சு. ஸோ எல்லாமே நல்லா இருக்குது, அப்புறம் எதுக்கு தூக்கி போட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு டவுட் இருந்துகிட்டே இருந்துச்சு. கடைசியாக வந்து சரி Transistor வந்து நம்ம செக் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு மல்டிமீட்டரில் வந்து கண்டினியூ மோட்டர் வச்சு செக் பண்ணி பார்த்தேன். பட் எல்லாமே ஓகே இருந்தது. பட் ஃபஸ்ட் லாஸ்ட்டாக இருக்கிற ஒரு Transistor வந்து நில், எந்த ஒரு இதுவும் காட்டல. ஸோ இதுதான் ரீசன். ஸோ அந்த லைன் டேமேஜ் ஆனதுனால மொத்தத்தையும் அவங்க வந்து யூஸ் பண்ணாமல் தூக்கி போட்டாங்க. ஒரு நல்ல குவாலிட்டியான Transistor வாங்குகிறோம் அப்படின்னாலே நம்மளுக்கு ப்ரைஸ் வந்து ஒரு 80 to 90 rupees தான் வருது. ஸோ எஸ்டி அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டெரான் அப்படின்னு ஒரு கம்பெனி தான் மார்க்கெட்டில் இப்போ நல்லா போயிட்டுருக்கு. ஸோ அந்த கம்பெனி டிரான்சிஸ்டரே வந்து உங்களுக்கு ஒரு 60 to 70 rupees தான் வருது. அது வாங்கி ஈஸியாக போட்டிருந்தாக்கா அவங்க பிரச்சனையை தூக்கி போட வேண்டிய அவசியமே இல்லை. அதே போல் அந்த ரெசிஸ்டர் வந்து ஒரு 5 வோல்ட், அது பார்த்திங்கன்னா அதுவும் வந்து அரௌண்ட் 50 to 60 rupees தான் வருது. ஸோ எதுக்காக தூக்கி போட்டாங்கன்னு தெரியல. பட் இந்த amplifier வந்து நான் சேல்ஸ் பண்ண போகிறதில்ல. ஏன்னா என்னுடைய ஏரியாவில் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த கண்ணு தெரியாதவங்க பேர் நிறைய பேர் பாட்டு பாடிட்டுருக்காங்க. ஸோ அவங்கள்ட்ட வந்து இது கண்டிப்பாக ஒரு தேவையாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து ஒரு 2 மைக் கனெக்ட் பண்ணுற மாதிரி, ப்ளஸ் வந்து வாட்ஸ் வந்து அதிகம், ஒரு 250 வாட் வந்து சப்போர்ட் பண்ணக்கூடியது. ஸோ அதனால் இது அவங்களுக்கு தான் கொடுக்க போகிறேன். ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் Subscribe பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். Have a nice day.